உடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலிருந்து 35ஆம் வசனம் வரைக்கும். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியில் நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடரல் அடைவீர்கள். ஆகிலும் நான் உயிர்த்தெழுந்த பின்பு உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் என்றார். பேதுரு அவருக்கு பிரயுத்தரமாக, உமது நிமித்தம் எல்லோரும் இடரல் அடைந்தாலும் நான் ஒரு காலும் இடரல் அடையேன் என்றார். இயேசு அவனை நோக்கி, இந்த ராத்திரியிலே சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதற்கு பேதுரு, நான் உம்மோடு மரிக்க வேண்டியதாய் இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றார். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள். அப்பொழுது இயேசு அவர்களோடே கெத்செமனே என்னப்பட்ட இடத்துக்கு வந்து சீஷர்கள் நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த நாளில் கூட நாம் பேதுருவை குறித்து, பேதுருவின் வாழ்க்கையை குறித்து நாம் ஆராய்ந்து வருகிறோம். 2 வாரங்கள் பேதுருவை குறித்து தியானம் பண்ணினோம். இப்பொழுது இந்த 3வது வாரத்திலும் பேதுருவை குறித்ததான ஒரு தியானத்தில் நாம் இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. ஆகவே இந்த மத்தேயு 26ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனமாக வரும் நாட்களிலே நடக்கக்கூடிய காரியத்தை அவர்களிடத்திலே ஷேர் பண்ணுகிறதை பார்க்கிறோம். இப்ப இயேசுவை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தைகள் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடரல் அடைவீர்கள். அல்லேலூயா. அப்ப இந்த ராக்கால வேளையிலே மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தைகள் சிதறடிக்கப்படும். அப்ப மேய்ப்பனை வெட்டினா மந்தைகள் சிதறடிக்கப்படுவது இயற்கைதான். அல்லேலூயா. இதை குறித்த ஒரு காரியத்தை பார்க்கும்போது இந்த நாட்களில் கூட ஆண்டவர் போதகர்களை, மேய்ப்பர்களை ஏற்படுத்தியிருக்கிறார். அநேகர் சபையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப சபை மேய்ப்பர் நன்றாக உறுதியாக ஆண்டவரோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆண்டவருடைய கிருபை மேய்ப்பனுக்கு எந்நாளும் கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் பாதாளத்தின் வல்லமைகளை மேற்கொள்ள முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை சபையானது மேய்ப்பனை வெட்டுகிற ஒரு அனுபவத்தில் இருந்தால் அந்த சபையின் ஆடுகள் சிதறடிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆகவே மேய்ப்பர்கள் எப்பொழுது ஆண்டவரோடு உறவு வைத்து அவர் பாதத்திலே ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இங்கே சொல்லுகிறது பார்க்கும், இது நடக்கக்கூடிய காரியமாக இருக்கிறபடினாலே இந்த சம்பவம் கண்டிப்பாக நடந்து தேர வேண்டும், நடந்து வர வேண்டும் என்பதிலே ஆண்டவர் இந்த வசனத்தை நிறைவேற்றிலே உறுதியாக இருப்பதினாலே இந்த ரகசியம் சீசர்களுக்கு தெரியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நன்றாய் தெரிந்த ஒரு காரியம் சீசர்களுக்கு அறிவிக்கப்படவில்லை. அப்போ சீசர்கள் அதை சொல்லும் பொழுது, நீங்கள் என் நிமித்தம் இந்த ராக்கால வேளையிலே இடரல் அடைவீர்கள் என்று சொன்ன பொழுது பேதுரு சொல்லுகிறார், பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, உமது நிமித்தம் எல்லாரும் இடரல் அடைந்தாலும் நான் ஒரு காலும் இடரல் அடையேன். எல்லாரும் இடரல் அடைஞ்சாலும், மற்ற சீசர்கள் இடரல் அடைஞ்சாலும் நான் இடரல் அடைய மாட்டேன் என்று சொன்னான். அடுத்ததாக இயேசு அவனை நோக்கி, இந்த ராத்திரியிலே சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். மூன்று தரம் சேவல் கூவுறது இந்த ராக்கால வேளையில இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக பேதுரு சொல்லுகிறார், அதற்கு பேதுரு, நான் உம்மோடு மரிக்க வேண்டியதாக இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான். சீஷர்களால் அப்படியே சொன்னார்கள். அப்போ உம்மோடு கூட மரிக்க வேண்டியதா இருந்தாலும் உம்மை நாங்கள் மறுதலிக்க மாட்டோம் என்று பேதுரு சொன்னார். சீசர்களும் அப்படியே சொன்னார்கள். அல்லேலூயா. அப்ப இங்கே ஒரு கடைசி கட்டத்துக்குள்ள கடந்து வருகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீஷர்களை நன்றாக ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்த்து வருகிற நாட்களிலே ஆரம்ப கட்டத்தில் ஆண்டவர்கிட்ட போன ஆகாரம் கிடைக்கிறது, அற்புதம் நடக்கிறது, ஆண்டவருக்கு நல்ல மகிமை உண்டாகிறது, ஆண்டவரின் சீடராய் இருப்பதை நமக்கு கனம் உண்டாகிறது என்று சொல்லி அப்படிப்பட்டதான கண்ணோட்டத்திலே வளர்ந்து கொண்டு வந்த சீஷர்கள் இப்பொழுது சொல்லுகிறார்கள், நாங்கள் மரிக்க வேண்டியதாக இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பேதுரு உட்பட எல்லா சீஷர்களும் நன்றாக வளர்ந்திருக்கிறார்கள். ஆண்டவருக்காய் ஜீவனை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். ஒரு நாள் ஆண்டவரை பின்பற்றலாமா வேண்டாமா என்று சந்தேகத்தில் வந்தவர்கள், ஆண்டவர் அற்புதத்தை கண்டு ஒட்டி கொண்டவர்கள், ஆண்டவர் கனவு மகிமை நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்தவர்கள், ஆண்டவரை பின்பற்றியனாலே நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும் என்ற எண்ணத்தில் வந்தவர்கள் இந்த நாட்களிலே நல்ல தைரியமாய் சொல்லுகிறார்கள், நாங்கள் மரிக்க வேண்டியதாயிருந்தால் உம்மை மறுதலிக்க மாட்டோம். அல்லேலூயா. அப்ப இந்த வசனத்துல பார்க்கும்போது நல்ல ஆவிக்குரிய வளர்ச்சியில சீஷர்கள் வளர்ந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. சீஷர்கள், மற்ற சீஷர்கள் அப்படியே சொன்னார்கள். ஆனா ஆண்டவர் இதை குறித்து அடுத்தது பேசல.
அவர்கள் சொன்ன காரியத்தை குறித்து மறுபடியும் ஆண்டவர் உத்தரவு கொடுக்கவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப 26, 36, 46 வரைக்கும் பார்க்கிற பொழுது கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூன்று முக்கியமான சீஷர்களை அழைத்துக் கொண்டு போனார். அதுல பேதுரு, யாக்கோபு, யோவான் மூன்று பேரும் சற்று தள்ளி நிறுத்திவிட்டு இவர் ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஜெபித்து விட்டு, ஆண்டவர் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், அப்படி இல்லாவிட்டால் நடக்கட்டும் என்று சொன்னார். அல்லேலூயா. மறுபடியும் வந்து சீஷர்களை பார்த்தபோது அவர்கள் நித்திரை மயக்கமாயிருந்தார்கள். அவர்களை தட்டி எழுப்பி, ஒரு மணி நேரமாவது நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? சோதனைக்குட்படாதபடிக்கு நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சீஷர்கிட்ட கேட்டுக்கொண்டார். நீங்க சோதனைக்குட்படாதபடிக்கு நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்கள், ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் மிகுந்த சோர்வாக, துக்கமாக, களைப்பாக இருந்தபடினாலே அவர்கள் உறங்கினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. யோவான் 26:51, 54 இல்ல மத்தேயுல சொல்லப்பட்ட ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல ஜெபித்து முடித்து விட்டு வருகையில அங்கே யூதாஸ் காரியோத்தை அழைத்துக் கொண்டு பிரதானாசாரியர்கள், மற்ற பரிசேயர்கள், மற்ற எல்லா போர்ச்சேவகர்கள்லாம் கடந்து வந்து இயேசுவை கைது செய்வதற்காக வருகிறார்கள். அப்ப யூதாஸ் காரியோத்து வந்து முத்தத்தினாலே காட்டி கொடுக்கிறான். அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்டார், முத்தத்தினாலா காட்டி கொடுக்கிறாய் சகோதரனே, சிநேகிதனே என்று சொன்னார். அல்லேலூயா. அப்படி அவர் இப்படி நீங்கள் தான் இயேசு கிறிஸ்துவா என்று சொல்லுகிற பொழுது, ஆம், நான் தான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சொன்ன பொழுது அந்த கைது செய்ய வந்தவர்கள் அப்படியே முகங்குப்புற விழுந்தார்கள். மறுபடியும் கேட்டார்கள், நீங்கள் தான் இயேசு? மறுபடியும் விழுந்தார்கள். அப்ப நான் தான் இயேசு என்று ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. அப்ப அவர்கள் பட்டயம் வைத்திருந்தார்கள். ஒரு சில ரெண்டு பட்டயம் வைத்திருந்தார்கள். அதுல பேதுரு, யாக்கோபு, யோவான். அப்ப பேதுரு வந்து அந்த கைது செய்ய வந்த மல்குஸ் பிரதானாசாரியருடைய வேலைக்காரனை காதற வெட்டினான் என்று சொல்லி பார்க்கிறோம். காது கீழே விழுந்த உடனே ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்து விட்டது. ஆண்டவர் என்ன பண்ண, பட்டயத்தை உரையில போடுன்னு சொல்லிட்டு அவன் அந்த மல்குசுடைய காதை எடுத்து அவன் காது இருக்கிற இடத்துல ஒட்டினார். அது அந்த இடத்துல சொஸ்தமாகி விட்டது. அல்லேலூயா. ஆகவே ஒரு பெரிய பிரச்சனை அங்கே எழப்பால் ஆண்டவருடைய காரியத்தை கெடுக்கிற வகையில ஒரு பிரச்சனை வர பார்த்தது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவை கைது செய்ததுக்கு பதிலாக இங்க பேதுரு காதை வெட்டினது யார் என்று சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை வர பார்த்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அந்த இடத்துல உடனே ஆண்டவர் அற்புதம் செய்து அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அல்லேலூயா. அதனால் அந்த காரியத்தை செய்தவர்கள் யார் என்று, என்னை கைது செய்து என்று சொன்னால் இவர்களை விட்டு விடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர்கள்ட்ட கேட்டுக்கொண்டதையும் வேதத்தில் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த சம்பவத்தை குறித்து, காதற வெட்டின சம்பவத்தை குறித்து ஆராய்ந்து பார்க்கையில மத்தேயுல சொல்லப்படல, மாற்குல சொல்லப்படல, லூக்காவுல சொல்லப்படல, ஆனா யோவான்ல தான் சொல்லப்பட்டிருக்கு. யோவானுக்கும் பேதுருக்கும் நல்ல ஒரு ஐக்கியம் உண்டு. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரெண்டு பேருமே ஆண்டவருக்கு அதிகமாக அன்பு செலுத்த வேண்டும் என்பதிலே, ஆண்டவருக்கு அதிகமாய் பிரயாசப்பட வேண்டும், பாடுபட வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும் என்ற ஒரு காம்படிட்டிவ் அவருக்குள்ள இருக்கிறதை பார்க்கிறோம். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருந்ததை பார்க்கிறோம். அல்லேலூயா. ரெண்டு பேரும் ஒன்று போல செயல்பட வேண்டும் என்ற அந்த எண்ணமும் அவர்களுக்குள் இருந்ததை நாம் வேதத்துல படிக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் பேதுரு ஒரு வழியாகவும் யோவானை இன்னொரு வழியாக கர்த்தர் நடத்த சித்தமானதை யோவான்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இந்த காதரை வெட்டின சம்பவத்தை யோவான் தான் அந்த சுவிசேஷரை எழுதியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப 26:58 பார்க்கிறோம். பேதுரு தூரத்திலே அவருக்கு பின் சென்று பிரதான ஆசாரியனுடைய அரண்மனை வரைக்கும் வந்து உள்ளே பிரவேசித்து முடிவை பார்க்கும்படி சேவகரோடே உட்கார்ந்தான். அப்ப இயேசு கிறிஸ்துவை பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். இப்ப பிரதான அரண்மனை விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா பேதுரு முதல்ல எல்லாரும் ஓடி போனார்கள் என்று சொல்லப்பட்டாலும் பேதுரு மறுபடியும் வந்து அங்கே என்ன நடக்கிறது என்று சொல்லி பிரதான ஆசாரியனுடைய அரண்மனை வரைக்கும் சேவகரோட கூட வந்து நின்று கொண்டிருக்கிறான், என்ன நடக்கிறதுன்னு சொல்லி பார்ப்பதற்கு. அல்லேலூயா. அப்பதான் அந்த ஆண்டவர் சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அத்தருணத்தில் பேதுரு வெளியே வந்து அரண்மனை முற்றத்தில் உட்கார்ந்திருந்தான். அப்பொழுது வேலைக்காரி ஒருத்தி அவனிடத்தில் வந்து, நீயும் கலிலேயனாகிய இயேசுவோடு கூட இருந்தாய் என்றான். அதற்கு அவன், நீ சொல்லுகிறது எனக்கு தெரியாது என்று எல்லாருக்கும் முன்பாக மறுதலித்தான். அவன் வாச மண்டபத்துக்கு போனபோது வேறொருத்தி அவனை கண்டு, இவன் நசரேயனாகிய இயேசுவோடு கூட இருந்தான் என்று அங்கே இருந்தவர்களுக்கு சொன்னான். அவனோ அந்த மனுஷனை நான் அறியேன் என்று ஆணையிட்டு மறுபடியும் மறுதலித்தான். சற்று நேரத்துக்கு பின்பு அங்கே நின்றவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, மெய்யாக நீ அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது என்றார்கள். அப்பொழுது அவன் அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். உடனே சேவல் கூவிற்று. அல்லேலூயா. இப்ப மூன்று இடத்துல எப்படியாவது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி என்ன நடக்கிறது, என்ன நடக்க போகிறது என்பதை குறித்து பார்ப்பதற்காக அவன் பிரயாசப்பட்டு ஒரு ஆர்வத்தோடு கூட, ஒரு பாசத்தோடு, ஒரு நேசத்தோடு கூட அவன் கடந்து வந்தாலும் அங்கே உள்ள சம்பவம் அவனை அந்த இடத்தை விட்டு நகரும்படியாக செய்து விட்டது.
அல்லேலூயா.
இயேசுவின் பாடுகளிலே பாடை தொடர்ந்து பார்க்க கூடாதபடிக்கு அவனுக்கு ஒரு தடை உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். மூன்று முறை அங்கே நின்ற பொழுது மூன்று முறையும் அங்கே அவன் மறுதலித்தலை பார்க்கிறோம். முதல்ல எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறான், பிறகு எனக்கு ஒண்ணும் தெரியாது என்று சொல்லுகிறான், பிறகு பார்த்தா சத்தியம் பண்ண தொடங்கி விட்டான். அல்லேலூயா. அப்ப அவனுடைய சூழ்நிலையில வேற எதையுமே அவனுடைய சூழ்நிலை செய்ய முடியாத ஒரு காலகட்டம். பேதுருக்கு அப்படி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே கடந்து வந்து விட்டான். ஆண்டவரை தைரியமா நான் இயேசுவின் சீஷர்தான் என்று சொல்ல முடியல. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை, இவர்களை இப்பொழுது என்னோடு கூட விட்டுவிட வேண்டும், என்னோடு கூட உபத்திரப்படுவதற்கு இவர்கள் இப்பொழுது அருள் செய்யப்படவில்லை, ஆகவே இவர்களை விட்டுவிடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் கேட்டுக்கொண்டது ஒரு காரியம். அடுத்ததாக இவனுக்கு ஆத்மாவிலே நம்மளை கொண்டு போய் சிலுவையில் அறைவதற்கு ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளே கடந்து செல்ல வேண்டியிருக்கும் என்று ஒரு பயம் இவனுக்குள் இருந்தபடினாலே அந்த இடத்துல தப்புவிப்பதற்காக ஆண்டவரை அங்கே சபிக்கவும் சத்தியமனும் தொடங்கினான் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அந்த இடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு அநேக சூழ்நிலை கடந்து வந்தாலும் நம்முடைய ஆத்துமாக்கள் எப்படி செயல்படுகிறது என்று பார்க்கிற பொழுது இந்த பேதுரு போல செயல்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அல்லேலூயா. இவனுடைய ஆத்துமா அப்படிதான் கட்டப்பட்டிருக்கு. இவனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவருடைய மாம்ச குணத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கி கொண்டு வந்தார். இந்த இடத்துல இந்த காரியம் செய்த உடனே மறுபடியும் அவன் சென்று செய்த ஒரு காரியத்தை பார்க்கிறோம். பேதுரு அங்கே போய் மறுதலித்த உடனே போய் மனம் கசந்து அழுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனம் கசந்து அங்கே அழுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இப்படி நான் உம்மை நீ சொன்னபடியே ஆகிவிட்டதே, நீ சொன்னபடியே நான் உம்மை மறுதலித்து விட்டேனே, நான் எவ்வளவு காலம் உம்மோடு கூட ஐக்கியப்பட்டு உமக்காக ஜீவனையும் கொடுப்பேன் என்று சொன்னேனே, ஆனா உம்மிட்ட கொடுத்த வாக்கை நான் நிறைவேற்ற முடியவில்லையே, நான் ஒரு பாவியாகிவிட்டேன், நான் ஒரு குற்றவாளி ஆகிவிட்டேன், உமக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்து விட்டேன் என்று சொல்லி அவன் அங்கே மனம் கசந்து அழுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. மத்தேயு 28:16-17 பார்க்கிற பொழுது, 11 சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். அல்லேலூயா. அப்ப இந்த சம்பவம், இந்த மனம் கசந்து அழுகிறதோடு அவன் விலகி விட்டான். ஆண்டவருடைய பாடு காரியம். அதுக்கப்புறம் மரித்த பிறகு அவருடைய இயேசுக்கு சீஷர்கள் ஸ்திரீகள் வந்து சொன்ன பிறகு அவன் போய் அங்கே பார்த்து, கல்லறை பார்த்து அங்கே சீலைகள் வைக்கப்பட்டிருக்கிறதையும் இயேசுவானவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை அறிந்து கொண்டு தன்னிலே ஆச்சரியப்பட்டு கொண்டு போனான். அல்லேலூயா. ஒரு பெரிய துக்கத்தோடு கூட இருந்த பேதுரு வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம் எப்ப வந்ததுன்னா, அந்த இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பொழுதுதான் பேதுருக்கு ஒரு சந்தோஷம். அங்கே இயேசுவின் சரீரம் உயிர்த்தெழுந்தது.
அங்கே சரீரம் வைக்கப்பட்ட இடத்துல இயேசுவின் சரீரம் இல்லை, சீலைகள் தான் இருந்தது. ஆகவே அதை பார்த்து தன்னிலே ஆச்சரியப்பட்டு கொண்டு போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு அடுத்த சம்பவத்துல அந்த 11 பேரும் பந்தி இருக்கையில இயேசு கடந்து வந்து அவர் மத்தியிலே பேசுகிற ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அதற்கப்புறம் இயேசு கிறிஸ்து ஒலிவமலைக்கு வரும்படியாக எல்லா சீஷர்களும் கட்டளை கொடுக்கிற பொழுது, இயேசு கிறிஸ்து ஒலிவ மலையிலிருந்து பரலோகத்துக்கு போவதற்காய் வந்திருந்த பொழுது இந்த 11 சீஷர்களும் கடந்து வந்து இயேசுவை பணிந்து கொண்டார்கள். அல்லேலூயா. இயேசுவின் சீஷர்களாக அங்கே ஆண்டவருடைய கட்டளை பெற்றுக் கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து மேகத்தில் எடுக்கப்பட்ட பொழுது அதை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தவர்கள் பேதுருவும் ஒருவனாயிருந்தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய ஆணையை பெற்று அவன் தொடர்ந்து அவன் அங்கே எருசலேம் பட்டணம் சென்று மேலறையிலே ஜெபித்த 120 பேரிலே பேதுரு ஒருவனாயிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.